சமைக்க காசு இருந்தா கொடுங்க.
சாயங்காலம் தரமா.
அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம். நாம் பிரசவத்துக்கு இலவசமா வாரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சிருந்தாரேம்மா.
என்ன தல ரொம்ப அமைதியா இருக்கீங்க?
நீங்க 6 மணிக்கு மேல தலைவனை பார்க்கலையே.
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
சமைக்க காசு இருந்தா கொடுங்க.
சாயங்காலம் தரேன்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க, எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்?
வாடா மவனே, அப்பத்தா வீட்டுக்கு போலாம்.
அப்பத்தாவா? நமக்கு தான் யாருமே இல்லையேப்பா.
அதுக்குன்னு இவகிட்ட அடி வாங்கி சாக முடியுமாடா?